Vayalaga Vanoli YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூட் செய்ய போகிறோம். நீங்கள் கடைகளில் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ஆனால் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு எப்படி வந்து பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூடு அதே தரத்தில் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இவ்வளோ தான். மூணே மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இது நார்மலாக இருக்கக்கூடிய ஆர்ஓ வாட்டர் தான். அதில் அதே போல் வந்து எஸ்எல்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் எடுத்திருக்கேன், கலர் எடுத்திருக்கேன், சென்ட் எடுத்திருக்கேன். இது உப்பு தண்ணி, கல் உப்பு கரைச்சி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் குளோபல் சால்ட் வச்சுருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொருட்களை வச்சு எப்படி வந்து நம்ம வந்துட்டு இப்போ வந்து பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூட் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன், சரிங்களா? அதனால் நான் என்னென்னா ஒரு எண்ணூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த எண்ணூறு எம்எல் தண்ணியோட நம்ம வந்து எஸ்எல்எஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா நுர வர்றது தெரியும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அதோட நுரைச்சி வர தன்மை தெரியும். இது வந்து பாத்திரம் விளக்கும் பொழுது நல்லா நுர கொடுக்கறக்கூடிய ஒரு விஷயம் கூட. கைக்கு எந்த ஒரு கெமிக்கல் பிரச்சனையும் வராது. சிலருக்கு வந்து சில லிக்யூடெல்லாம் யூஸ் பண்ணும்போது கையில் வந்து தோல் உரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிக்யூடை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதே போல் நல்லா நுரைச்சும் உங்களுக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் எஸ்எல்எஸ் எடுத்து எண்ணூறு எம்எல் தண்ணியில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அது வந்து கீழேலாம் படியும். நம்ம கெட்டியாக இருக்கிறதுனால நல்லா நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா அது தண்ணி மாதிரி தான் இருக்குது. நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூட் கடையில் வாங்குறது பார்த்திங்கன்னா ஜெல் மாதிரி இருக்கும் இல்லையா? இது பார்க்குறதுக்கு நமக்கு தண்ணி மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து கலர் வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ அதிகமாக வந்து கடைகளில் வாங்குறது வந்து எல்லோ கலரில் இருக்கும். அதனால் நான் உங்களுக்கு எல்லோ கலரே ஆட் பண்ணி காட்டுறேன். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து எல்லோ கலரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலர் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. ஒன் சைடாக கிண்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த நுரை வர்றது வந்து பிரச்சனை இருக்காது. டபுள் சைடாக கிண்டும் பொழுது உங்களுக்கு நுரை பொங்கி வரும். அப்போ வந்து நம்ம கிண்டுறது எந்த பதத்தில் இருக்குது அப்படின்றது தெரியாமல் போயிடும். இன்னும் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா எல்லோ கலர் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த லிக்யூடு பார்த்திங்கன்னா அதிக அளவு லெமன் ஃப்ளேவர் தான் அதிகமாக அதில் யூஸ் பண்ணுவாங்க. லெமன் வந்து ஸ்மெல் வந்து இந்த உங்களுக்கு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் வந்து எடுத்துரும் அப்படின்றதுனால வந்து லெமன் ஃப்ளேவர் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் நானும் வந்து லெமன் சென்ட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன்.
லெமன் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்களில் வந்து எடுக்கும் இருக்கும்போது நமக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நம்ம லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வந்து நல்லா வாசனை தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து வந்து நீங்கள் வந்துட்டு லெமன் சென்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் வந்துட்டு ஒரு தண்ணி மாதிரியான லிக்விடு கிடச்சிருக்கு. ஆனால் நமக்கு வந்து ஜெல் ஃபார்மில் மாற்றணும் அப்படின்னா நம்ம இன்னொரு பொருள் வந்து கலக்க வேண்டியிருக்கு. நான் உங்களுக்கு பாருங்கள், உப்பு வந்து கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ உங்கள்கிட்ட குளோபல் சால்ட் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய உப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா அயோடின் கலக்காத உப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உப்பு தான் பயன்படுத்தணும். அயோடின் கலந்தோம்னா கொஞ்சம் திரிஞ்சு போகிறதுக்கு, வெள்ளை வெள்ளையாக திரணையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு அயோடின் கலக்காத உப்பு எடுத்துக்கோங்க. நான் நார்மல் கல் உப்பை தான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அதை ஊற்றி கலக்கும்போது உங்களுக்கு அந்த ஜெல் ஃபார்ம் வந்துடும். உங்களுக்கு நல்லா இன்னமும் கெட்டி பதத்துக்கு வரணும் அப்படின்னா எவ்வளோ வந்து நீங்கள் தண்ணி உப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோக்கு உங்களுக்கு கெட்டி பதத்துக்கு வரும். நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு ஜெல் பதம் மாறுறது தானாகவே தெரியும். இப்போ வந்துட்டு நல்லா முன்னே இருந்ததை விட இப்போ கெட்டியாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஜெல் பதத்துக்கு வந்துடும். இப்போ முன்னே இருந்ததை விட நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் உப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிண்டிடணும். இந்த உப்பு தண்ணி ஃபுல்லாக கலக்கிற மாதிரி கிண்டினா தான் கரெக்டான ஜெல் பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒரு லிட்டர் வந்து செய்கிறேன். ஒரு லிட்டர் நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நூறுரூபா வரைக்கும் இந்த லிக்விட் விற்கிது. ஆனால் வந்து ரொம்பவும் காஸ்ட்லி கம்மியாக மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸோட காஸ்ட் எவ்வளோ இருக்குன்னா இருபது ரூபா இருக்கும். இருபது ரூபாயில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஒரு லிட்டர் செஞ்சுருக்கோம் இன்றைக்கி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கும்போது இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறத பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னமும் உங்களுக்கு ஜெல் பதத்துக்கு முழுசாக வரலை. இந்த நுரையெல்லாம் உங்களுக்கு அடங்கிடுச்சு அப்படின்னா இன்னமும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஜெல் பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஜெல் ஃபார்மில் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கேயும் இப்போ உங்களுக்கு ஜெல் பதத்தில் தான் இருக்குது, டாட் டாட்டாக வடிகிறது. இன்னும் கொஞ்சம் இந்த நுரை அடங்க விட்டு நம்ம பாட்டிலில் ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு அந்த ஜெல் பதத்துக்கு உங்களுக்கு எல்லோ கலரில் நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூட் மாதிரியே வந்து இது கிடச்சிரும். பயன்படுத்திக்கலாம். ரொம்ப கம்மியான காசு, மிஞ்சி போனால் ஒரு செலவு வந்து முப்பது ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருப்போம். முப்பது ரூபாயில் வந்து நமக்கு ஒரு லிட்டரு கிடைக்குது. ஆனால் வெளியில் நம்ம கடைகளில் வாங்க போனோம் அப்படின்னா அரை லிட்டரே நூறு ரூபாய்க்கு மேலே வந்து வந்து கிடைக்கிது. அதனால் வந்து இப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏதாவது சின்ன பொருட்கள்லாம் வாங்கி வீட்டிலேயே செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவும் உங்களுக்கு செலவு குறையும்.
நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பதில் தரேன். Thank you.